ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இது மிக சமீபமாக இருக்கிறது. அல்லேலூயா. நம்புறீங்களா, நம்பலையா? ஆயத்தமா இருக்கிறோமா, ஆயத்தமா இல்லையா? அது இப்போ மேட்ரு இல்லை. ஆனால் அவர் வரப்போறாருன்ற சத்தியம் உண்மையானது. ஆமென். காலங்களை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது நம் இயற்கையானாலும் சரி, நம்முடைய தேசத்திலே இந்த உலகத்திலே நடக்கிற காரியங்களுமானாலும் சரி, எல்லாம் ஒன்றை நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு வார்னிங் கொடுத்துட்டே இருக்கு. இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க போகிற இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாக இருக்க போகிறது. ஒரு ஆமேன் சொல்லுவோமா? ஆமேன். என்னையா அது ரொம்ப நாளாக இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறோம், இன்னும் அவர் வந்த பாடா தெரில அப்படின்னு இன்னைக்கு ஒரு சில பேர் இந்த சத்தியத்தையே மறந்து போய் அவர் வரும்போது பார்த்துக்கலான்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பக்கம் இன்றைக்கு இருக்கிற நவீன கிறிஸ்தவ உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தங்களை குறித்து ஒரு நாளும் தாமதியாயிராமல். என்ன வாக்குத்தத்தம்? இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு அவர் அவர்களுடைய சீஷர்களோடு சில நாட்கள் தங்கியிருந்து வாக்கு பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அவரை பெற்றுக்கொள்ளும் வரை நீங்கள் சில காலம் எருசலேமிலே காத்திருங்கள் என்று எல்லாவற்றையும் அவர்களோடு கூட பேசி பேசி கொண்டிருக்கும் போது ஒரு மேகத்தில் அவர்கள் மத்தியிலிருந்து அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த கலிலேயர்கள் அவர்கள் மத்தியிலே தோன்றின தேவதூதர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்களாம். ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறீர்கள்? உங்களுக்கு முன்பதாக எடுத்துக்கொள்ளப்பட்ட இதே இயேசுவானவர் ஒரு நாள் இதே மத்திய ஆகாயத்தில் அவர் மிகுந்த வல்லமையோடு அவர் திரும்பி வருவார். ஒருவேளை இந்த ராத்திரி இயேசு கிறிஸ்துவின் வருகை உங்களை சந்திக்குமானால், நான் உங்களை பயம்புறுத்தல, ஆண்டவரும் நம்மளை பயம்புறுத்தல, அவருடைய வருகைக்காக நம்ம அதிகமா ஆயத்தப்படணும்னு விரும்புறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த ராத்திரி இயேசு கிறிஸ்துவின் வருகை ஒருவேளை உங்களை சந்திக்குமானால், யாருக்கு தெரியும், திடீர்னு வருவேன்னர். ஒரு பழைய பாடல் என்று எனக்கு ஞாபகம் வரும். துள்ளி துள்ளி ஓடுதே, வேகமாக ஓடுதே காலங்கள், அவர் வருகையின் அடையாளங்கள். காலையோ மாலையோ நள்ளிரவோ சேவல் கூவும் நேரமோ, திருடனை போல் நான் வருகிறேன். தன் மானம் காணப்படத்தக்கதாய் நிர்வாணமாய் போகாதபடிக்கு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொன்னார்.